ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது விண்ணப்பம் எழுதுதல் அப்படிங்கிற கட்டுரை. இதை கட்டுரை நோட்டில் எப்படி எழுதுறது அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். நாம் ஏற்கனவே பார்த்துருக்கோம், கட்டுரை எழுதும் பொழுது நாம் இரண்டு பக்கங்களையும் பயன்படுத்தணும் அப்படின்னு, இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு பக்கமுமே நம்ம கட்டுரை எண் போட்டிருக்கோம். எந்த தேதியில் இந்த கட்டுரை எழுதுகிறோமோ அந்த தேதியும் நாம் அங்கே எழுதியிருக்கோம். அடுத்தது கட்டுரைக்கான தலைப்புகளையும் நாம் ரெண்டு பக்கமுமே எழுதணும். இப்போ நீங்கள் கட்டுரை எண், தேதி, தலைப்பு இது எல்லாமே எழுதிட்டீங்களா? ஓகே. அடுத்து நாம் எழுத வேண்டியது என்ன கட்டுரை எழுத போகிறோமோ அதை பற்றிய ஒரு சிறு வினா. இன்றைக்கி நாம் எழுத இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு அனுமதி கடிதம். அதனால் அந்த கடிதம் என்ன அப்படிங்கிறத நாம் கட்டுரை நோட்டினுடைய இடது பக்கம், அதாவது லெஃப்ட் சைட் நாம் எழுதணும். நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். பிர்லா கோளரங்கத்தை சுற்றி பார்க்க அனுமதி வேண்டி விண்ணப்பித்தல். அடுத்து நாம் எழுத வேண்டியது எல்லாத்தையுமே கட்டுரை நோட்டினுடைய வலதுபுறம், அதாவது ரைட் சைடு தான் நாம் எழுதுகிறோம். முதல்ல கட்டுரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது ஒரு விண்ணப்பம் அப்படிங்கிறதுனால முதல்ல நாம் எந்த ஊரில் இருந்து எழுதுகிறோமோ அந்த ஊரினுடைய பெயரை எழுதிக்கணும். அதற்கு கீழே எந்த தேதியில் நாம் இந்த விண்ணப்பம் எழுதுகிறோம் அப்படிங்கிறதையும் நாம் அங்கே எழுதிக்கணும். நான் எழுதியிருக்கேன் பாருங்கள், ஈரோடு 16/11/2020. அதுக்கடுத்து நாம் எழுத வேண்டியது அனுப்புனர். அனுப்புனரில் யார் இந்த விண்ணப்பம் எழுதுகிறாங்களோ அவங்களுடைய பெயரை நாம் எழுதணும். க. மங்கை, பள்ளி மாணவர் தலைவி, கொங்கு கல்வி நிலையம், ரங்கம்பாளையம், ஈரோடு. ஸ்டூடெண்ட்ஸ், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அனுப்புனர் பக்கத்தில் எந்த நிறுத்தற் குறியீடும் வரக்கூடாது. ஆனால் அனுப்புனருக்கு அடுத்து எழுதக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் பின்னாடி கமா கொடுக்கணும், இறுதியாக ஃபுல் ஸ்டாப் வைக்கணும், வரிகளை தொட்டு அழகாக எழுதணும். அனுப்புனருக்கு அடுத்து நாம் எழுதக்கூடியது பெறுநர், அதாவது நாம் யாருக்கு எழுதுகிறோமோ அவங்களுடைய முகவரியை நாம் அங்கே எழுதணும். இயக்குனர், பிர்லா கோளரங்கம், சென்னை. பெறுநருமே அனுப்புனர் மாதிரி தான், அங்கேயும் நாம் எந்த நிறுத்தற் குறியீடும் போடக்கூடாது. ஒவ்வொன்றுக்கும் பின்னாடி கமா கொடுத்து இறுதியாக ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்.
அனுப்புனர் பெறுநர் எழுதிட்டீங்களா? குட். அடுத்தது மதிப்பிற்குரிய ஐயா. இங்கே நாம் கமா கொடுக்கணும். அதுக்கடுத்து நம்ம எழுதக்கூடியது பொருள். அதாவது எது சார்பாக நாம் எழுதுகிறோம், இந்த விண்ணப்பம் எழுதுகிறோம் அப்படிங்கிறத நாம் இந்த பொருளில் எழுதணும். அறிவியல் தொழில்நுட்ப கூடத்தை சுற்றி பார்க்க அனுமதி வேண்டுதல் சார்பு. பொருள் எழுதி முடித்ததுமே நாம் எழுத தொடங்கலாம். வணக்கம். தலைமை ஆசிரியரின் இசைவுடன் எங்கள் பள்ளியின் மகிழ் உலா குழு பிர்லா கோளரங்கத்தை 19/11/2020 அன்று சுற்றி பார்க்க விரும்புகிறது. அக்குழுவில் ஆசிரியர்கள் மூவரும் 40 மாணவர்களும் இருப்பர். ஆகையால் அன்பு கூர்ந்து எங்களுக்கு அனுமதி வழங்கிட வேண்டுகிறேன். அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்த கருத்துக்களை விளக்குவதற்கு அலுவலர் ஒருவரையும் ஏற்பாடு செய்யுமாறு பணிவுடன் வேண்டுகிறேன். இதை எழுதும் பொழுது உங்களுக்கு இடம் இல்லை அப்படின்னா கட்டுரை நோட்டினுடைய அடுத்த பக்கத்தை எடுத்து அதில் இடது பக்கம், அதாவது லெஃப்ட் சைடு எழுதாமல் வலது பக்கம் ரைட் சைடு தான் எழுதணும். எழுதி முடிச்சுட்டு கீழே ரைட் சைட்லேயே கார்னரில் தங்கள் உண்மையுள்ள கமா க மங்கை கமா கொங்கு கல்வி நிலையம் கமா ஈரோடு ஃபுல் ஸ்டாப் இதை எழுதிருங்க. ஸ்டூடெண்ட்ஸ், கட்டுரை எப்படி எழுதணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? நீங்களும் இது போல் கட்டுரைகள் எழுதி பழகுங்க. நன்றி.